ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். வேதனைகள் மனதில் சுமந்து கொண்டு இன்று ஒரு காரியத்திற்காக தயாராகியும் உன்னால் அங்கே செல்ல முடியவில்லை என்று வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறாயா? அங்கு சென்றால் என்ன நடக்கும் என்ற பயத்தில் நீ இப்போதே வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறாயா? பிள்ளையே, முதலில் அச்சத்தை விடு என்று நான் உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். உன் மனதில் பயம் இருந்தாலும் அதை வெளியே காட்டாமல் இரு என்று 1000 தடவை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். உன்னிடத்தில் இருக்கும் ரகசியத்தை எவரிடத்திலும் சொல்லாதே என்று பலமுறை கூறியிருக்கிறேன். யாரையும் முழுமையாக நம்பாதே என்று பல பல தடவை சொல்லியிருக்கிறேன். இருளுக்குள் மூழ்கியிருப்பதைத்தான் எல்லோரும் இங்கே ஆசைப்பட்டு காத்திருக்கிறார்கள், அதற்கு இடம் கொடுக்காதே என்று எத்தனை முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அதில் நீ வெற்றியடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்கு இருக்க வேண்டும். பிள்ளையே, இங்கே உன் குற வழியை நெரிக்க காத்திருக்கிறார்கள் உன் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள். என் அன்பு பிள்ளையே, எப்போது நேரம் கிடைக்கும், எப்போது உன் கண் மறையும் என்று உனக்கு தீங்குகளை நிறைய நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, தங்கமே, வாழ்க்கையை நழுவ விட்டு விடாதே, வாய்ப்புகளை தட்டி விட்டு விடாதே. எல்லாம் உன் கைகளில்தான் இருக்கிறது. யாரும் வந்து உனக்கு வாய்ப்பை உன் கையில் தரமாட்டார்கள். அந்த அளவுக்கு இங்கே யாரும் நல்லவர்கள் இல்லை என் பிள்ளையே. உன்னிடத்தில் ஏதேனும் கிடைக்கும் என்றால் மட்டுமே ஆதாயத்தோடு பழகும் நபர்கள்தான் இங்கே இருக்கிறார்களே ஒழிய, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே யாருமே இல்லை. நான் உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், உனக்கு நல்லது நினைக்க உன்னை விட யாருமே இங்கே இல்லை என்று. அப்போது அதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டாமா? குறவழியை நெரிக்க காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் தைரியமாக நடக்க வேண்டாமா? காலையில் எழுந்து உன்னுடைய கடமைகளை செய்து உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் காரியத்தை தாயே நல்லதாக முடித்துக் கொடு என்று என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ தயாராகி செல்ல வேண்டாமா? முடங்கி கிடப்பது உனக்கு அழகல்ல என் பிள்ளையே. உன் காரியங்களை கையில் எடுத்து அதை வெற்றியோடு நடத்தி காட்டுவதுதான் உன் திறமை.
கட்டாயம் நான் உனக்கு துணையாக நிற்பேன். அந்த முயற்சியில் மட்டும் ஒரு அடி எடுத்து வை, மற்றதை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு காரியங்களை கவனி, மற்றதை நான் பார்க்கிறேன் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் உன்னிடத்தில் ஏன் அந்த தைரியம் மட்டும் வரவிடாமல் மேலும் மேலும் உன் தலையில் கொட்டி கொட்டி அந்த பயத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த பொல்லாதவர்களை விரைவில் நான் அழித்து விடுவேன் என் பிள்ளையே. கவலைப்படாதே அன்பு பிள்ளையே. உன் அக்கம் பக்கத்தில் இருக்கும் ஒருவன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வீட்டில் உனக்கு மிக முக்கியமாக இருக்கும் ஒருவரை அவன் இழிவுபடுத்த வேண்டும் என்று காத்திருக்கிறான். அதற்கு எந்த நேரத்திலும் சந்தர்ப்பத்தை கொடுத்து விடாதே. நீயாகட்டும் உன் வீட்டில் இருக்கும் அவர்களும் ஆகட்டும், யாரிடத்திலும் உன் வீட்டில் நடக்கும் காரியங்களையும் தனக்குள் வைத்திருக்கும் ரகசியத்தையும் எவரிடத்திலும் பகிர்ந்து விடாதீர்கள் என்று ஒரு வார்த்தை உன் வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்லிவிடு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் சரியில்லை, அதற்காக அவர்களிடத்தில் பகையை உண்டாக்கவும் வேண்டாம். ஒதுங்கி நில், ஓரமாக நில். அப்படி இருந்தாலே போதும், உன் வாழ்க்கை உன் இஷ்டப்படி உன்னுடைய வழியில் நடக்கும். நான் சொல்வதை கவனத்தில் வைத்துக்கொள், மறந்து விடாதே பிள்ளையே. மறந்துவிட்டால் ஆபத்தை விலைக்கு வாங்கி விடுவாய். அக்கம் பக்கத்தில் இருக்கும் ஒருவன் அவன் யாரென்று உன் உள்ளத்திற்கு விரைவில் தெளிவாக காட்டுவேன். அதுவரை நீ ஜாக்கிரதையாக இருந்து கொள். உன் வீட்டில் இருப்பவர்களையும் பத்திரமாக பார்த்துக்கொள். நல்லது உன் வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும். வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அதற்குள் உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து இருக்கும் உன் செய்வினையையும் அழித்து புதிதாக எவனும் உனக்கு தொல்லை கொடுக்காமல் உன்னை பாதுகாத்துக்கொள் பிள்ளையே. நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.